கரிசல் காட்டு எழுத்தாளர் ki rajanarayanan வரலாறு. ராயங்கல ஸ்ரீகிருஷ்ண ராஜநாராயண பெருமாள் ராமானுஜம் நாயக்கர் என்ற இயற்பெயர் கொண்ட ki rajanarayanan என்னும் கீரா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணில் தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டிக்கு அருகில் உள்ள இடைச்செவல் கிராமத்தில் பிறந்தவர். பாண்டிச்சேரி பல்கலைக்கழகத்தின் நாட்டுப்புற கதைகள் ஆவண காப்பகத்தின் இயக்குனர் மற்றும் வருகை தரு பேராசிரியராகவும் பணியாற்றியிருக்கிறார். தமிழ் எழுத்துப்போக்கை திசை திருப்பியவர்களாக பாரதி, புதுமைப்பித்தன் போன்றவர்களை குறிப்பிடுவர். அதே போன்று தமிழ் எழுத்துக்கு வட்டார இலக்கியம் என்ற புதிய வகைமையை உருவாக்கி கொடுத்ததில் முன்னோடியாக இருந்தவர் கீரா. அதற்கு முன்பு வரை நாவல் மற்றும் சிறுகதைகள் அனைத்தும் அந்நியப்பட்ட பொது தமிழ் வடிவத்திலேயே புழங்கி வந்தன. கீரா தன்னுடைய மண்மனம் மிக்க கிராமிய வாழ்க்கையை பழக்கப்பட்ட அதே மொழியில் பதிவு செய்ததன் மூலம் தமிழ் இலக்கியத்திற்கு மிக முக்கிய பங்காற்றியுள்ளார். சுதந்திரத்துக்கு முந்தைய இந்தியா, பிந்தைய இந்தியா இரண்டுக்கும் இடைப்பட்ட கால மாறுதல்களை தனக்கே உரித்தான எல்லல் தன்மையுடன் சித்தரிப்பதில் கீரா வல்லவர். இவருடைய கதைகள் அனைத்தும் ஒரு பாட்டி தன்னுடைய அருமை பேரனுக்கு கதை சொல்வது போல் எளிமையாக விவரணையுடன் அமைந்திருப்பது அதன் தனி சிறப்பு. கீரா எழுதிய முதல் கதையான கதவு இன்றளவும் தமிழ் விமர்சகர்களால் தொடர்ந்து குறிப்பிடப்பட்டு வருகிறது. இயக்கங்கள் சார்ந்த போராட்டங்களில் பங்கெடுத்து சிறைவாசங்களை அனுபவித்த கீரா தன்னுடைய நாற்பதாவது வயதிலேதான் எழுத்துலகுக்கு அறிமுகமாகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தில் தன்னுடைய முதல் தொகுப்பான கதவு சிறுகதை தொகுப்பை வெளியிட்டு பரவலான வாசக கவனத்தை பெற்றவர். இவரது பால்ய தோழன் கு அழகிரிசாமி என்பது குறிப்பிடத்தக்கது. தமிழ்நாட்டு நாடோடி கதைகள், தமிழ்நாட்டு கிராமிய கதைகள், தாத்தா சொன்ன கதைகள், நாட்டுப்புற கதைகள் இரண்டு பாகங்கள், வயது வந்தவர்களுக்கு மட்டும், புதுவை வட்டார நாட்டுப்புற கதைகள், நாட்டுப்புற பாலியல் கதைகள், பெண்மனம் காதில் விழுந்த கதைகள் போன்ற நாட்டுப்புற ஆய்வியல் சார்ந்து வழி வழியாக வழங்கி வரும் கதைகளை பதிவு செய்திருக்கிறார். அப்பா பிள்ளை, கிடை குறுநாவலும் பன்னிரண்டு சிறுகதைகளும் கரிசல் கதைகளும், கொத்தை பருத்தி, ki rajanarayanan கதைகள், கதவு, கன்னிமை போன்ற சிறுகதை தொகுப்புகளையும் வெளியிட்டிருக்கிறார். கோபல்ல கிராமம், கோபல்ல கிராமத்து மக்கள், அந்தமான் நாயக்கர், பிஞ்சுகள் போன்ற நாவல்களை எழுதி வட்டார இலக்கியத்திற்கு வலு சேர்த்திருக்கிறார். மாந்தருள் ஒரு அன்னப்பறவை, வட்டார வழக்கு சொல் அகராதி, கு அழகிரிசாமி கடிதங்கள், மக்கள் தமிழ் வழக்கு, கீரா பதில்கள், கடிதங்கள் போன்ற பொதுவில் அமைந்த புத்தகங்களையும் கரிசல் காட்டு கடுதாசி, ki rajanarayanan கட்டுரைகள், புத்தக காதலர்கள் போன்ற கட்டுரை தொகுப்புகளையும் வெளியிட்டிருக்கிறார். பெரும்பாலும் கீராவின் உலகம் முழுக்க பருத்தி விவசாயிகள் வாழ்வு சார்ந்தே இயங்கிக் கொண்டிருக்கிறது. வானம் பார்த்த பூமியான கரிசல் மக்களின் வாழ்க்கை ஆசா பாசங்களை நயமான கிண்டலுடன் எடுத்து இவருடைய கதைகள் உரைக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னில் கோபல்லபுரத்து மக்கள் நாவலுக்காக சாகித்ய அகாதமி பரிசு பெற்றிருக்கிறார். இவருடைய பிஞ்சுகள் நாவல் இலக்கிய சிந்தனை விருது பெற்றது. சாகித்ய அகாதமியின் தேர்வுக்குழு உறுப்பினராகவும் பணியாற்றி வந்திருக்கிறார். கதை சொல்லி என்னும் சிற்றிதழ் ஆசிரியராக இருந்து புதுவையில் இருந்து வாழ்ந்தவர். கீராவின் விளைவு, கரண்ட் ஆகிய கதைகள் குறும்படங்களாக தயாரிக்கப்பட்டுள்ளன. முரண்பாடுகள், கிடை ஆகிய கதைகள் வானொலி நாடக வடிவமாக மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. இவருடைய கதைகளில் பெரும்பாலானவை தெலுங்கு, இந்தி, ஆங்கில மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது. கட்டுரைகள், கதைகள், ஆய்வுகள் என பல தளங்களிலும் இயங்கி வரும் ki rajanarayanan திரைப்படத்துறையையும் விட்டு வைக்கவில்லை. புரட்சிக்காரன் புகழ் வேலு பிரபாகரன் நடித்து அருண்மொழி இயக்கும் பெரியார் பற்றிய படத்தின் வசனகர்த்தா கீராவே. கரிசல் இலக்கியத்தின் தந்தை என்று பெரும்பாலான மக்களால் கொண்டாடப்படுபவர். கீராவின் மனைவியின் பெயர் கணபதி அம்மாள். இவர்களுக்கு இரண்டு பிள்ளைகள், திவாகரன் மற்றும் பிரபாகரன். கீரா அவர்கள் ஸ்ரீகிருஷ்ண ராமானுஜம் லட்சுமி அம்மாள் தம்பதியரின் ஐந்தாவது பிள்ளையாக பிறந்தவர். உடல்நலக்குறைவால் அவதிப்பட்டு வந்த இவர் சிறு வயதிலேயே காச நோயால் பாதிக்கப்பட்டார். ஏழாம் வகுப்போடு பள்ளி படிப்பை நிறுத்தி கொண்டவர். இந்திய பொது உடைமை கட்சியின் உறுப்பினராக இருந்திருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுக்கு இடையில் சிபிஐயால் ஏற்பாடு செய்யப்பட்ட விவசாயிகள் கிளர்ச்சிகளில் கலந்து கொண்டு ஆதரவளித்த காரணங்களுக்காக இரண்டு முறை சிறைக்கு சென்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு நெல்லை சதி வழக்கிலும் இவர் பெயர் சேர்க்கப்பட்டது. இருப்பினும் குற்றச்சாட்டு பின்னர் கைவிடப்பட்டன. ராஜநாராயணன் முப்பது வயதில் தனது இலக்கிய வாழ்க்கையை தொடங்கினார். இவரது முதல் சிறுகதை மாயமான். இது சரஸ்வதி இதழில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதில் வெளியானது. அது வரவேற்பை பெற்றது. இதைத் தொடர்ந்து இன்னும் பல சிறுகதைகள் வெளிவந்தன. கீராவின் கதைகள் வழக்கமாக அவரது சொந்த பகுதியான கோவில்பட்டியை சுற்றியுள்ள கரிசல் காட்டை சார்ந்தவை. கதைகள் பொதுவாக கரிசல் நாட்டு மக்கள், அவர்களின் வாழ்க்கை, நம்பிக்கைகள், போராட்டங்கள் மற்றும் நாட்டுப்புற கதைகளை ஏமாற்றங்களையும் வாழ்க்கை பாடுகளை மையமாக கொண்டவை. கோபல்ல கிராமம் மற்றும் அதன் தொடர்ச்சியான கோபல்லபுரத்து மக்கள் ஆகியவை இவரது மிகவும் பாராட்டப்பட்ட புதினங்களில் ஒன்று. பிந்தைய புதினம் இவருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னில் சாகித்ய அகாதமி விருதை பெற்று தந்தது. ஆங்கிலேயர்கள் வருவதற்கு முன்பு தென்னிந்தியாவில் ஒரு கிராமத்தில் வாழ்ந்த பலரின் கதைகளை இந்த புதினம் கையாளுகிறது. தமிழ்நாட்டின் வடக்கே இருந்து கொடூரமான ராஜ்யங்களிலிருந்து தப்பித்து தெலுங்கு மக்கள் தெற்கே தமிழ்நாட்டுக்கு இடம்பெயர்ந்து குடியேறுவதை விவரிக்கிறது. இந்த புத்தகங்களுக்கு அடுத்த பகுதியாக அந்தமான் நாயக்கர் புதினம் வந்தது. ஒரு நாட்டுப்புறவியலாளராக கீரா பல தசாப்தங்கள் கரிசல் வட்டாரத்திலிருந்து நாட்டுப்புற கதைகளை சேகரித்து பிரபல பத்திரிகைகளில் வெளியிட்டார். இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டில் தஞ்சாவூரை சேர்ந்த அன்னம் என்ற பதிப்பகம் இந்த நாட்டுப்புற கதைகளை தொகுத்து நாட்டுப்புற கதை களஞ்சியம் என்ற பெயரில் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு பக்க புத்தகமாக வெளியிட்டது. ரெண்டாயிரத்தி ஒன்பது வரை இவர் சுமார் முப்பது புத்தகங்களை வெளியிட்டிருக்கிறார். இந்த புத்தகங்களில் சிலவற்றை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து வெளியிட்டிருக்கின்றனர். நாட்டுப்புறங்களில் நிலவும் பாலியல் கதைகளை நேர்மையாக சேகரித்து எழுதுவதற்கும் இவரது கதைகளில் இலக்கிய மொழி வழக்கை காட்டிலும் தமிழ் வட்டார வழக்கை பயன்படுத்துவதற்கும் நன்கு அறியப்பட்டவர். இவர் பேச்சு வழக்கை மொழியின் சரியான வடிவமாக கருதினார். வட்டார வழக்குகளில் கதைகளை எழுதுவதோடு மட்டுமல்லாமல் கரிசல் வட்டார அகராதி என்று அழைக்கப்படும் மக்கள் தமிழுக்கு அகராதியின் ஆசிரியராகவும் இருந்தார். இந்த பணி தமிழ்நாட்டின் பிற பகுதிகளில் உள்ள வட்டார வழக்குகளுக்கும் இதே போன்ற அகராதிகள் உருவாக முன்னோடியாக இருந்தது. ki rajanarayanan இயல்பில் ஒரு விவசாயி, ஒரு தேர்ந்த கதை சொல்லி. நான் மலைக்குத்தான் பள்ளிக்கூடம் ஒதுங்கியவன், பள்ளிக்கூடத்தை பார்க்காமல் மலையை பார்த்து கொண்டு இருந்து விட்டேன் என்று தன்னை பற்றி கூறிக்கொள்ளும் கீரா நல்ல இசை ஞானம் கொண்டவர். கவியரசு நா காமராசன் அவர்கள் நடத்திய இலக்கிய பத்திரிகையான சோதனையின் ஆலோசகராக இருந்திருக்கிறார். பாண்டிச்சேரி பல்கலைக்கழகத்தின் நாட்டுப்புறவியல் பேராசிரியராக நியமிக்கப்பட்டவர். இவர் பல்கலைக்கழகத்தின் ஆவணப்படுத்தல் மற்றும் ஆய்வு மையத்தில் நாட்டுப்புற கதைகளின் இயக்குனர் பதவியை வகித்தார். கீரா அவர்கள் தன்னுடைய எழுத்துக்களுக்காக வாங்கிய விருதுகள்: ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னில் தமிழ் வளர்ச்சி ஆராய்ச்சி மன்ற விருது, இலக்கிய சிந்தனை விருது, சாந்தோம் பன்னாட்டு கிறிஸ்தவ சங்கத்தின் சிறந்த எழுத்தாளர் விருது, கோபல்லபுரத்து மக்கள் புதினத்துக்காக சாகித்ய அகாதமி விருது, எம் ஏ சிதம்பரம் விருது, கனடா தமிழ் இலக்கிய தோட்டத்தின் தமிழ் இலக்கிய சாதனையாளர் விருது, ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழாம் ஆண்டுக்கான மனோன்மணியம் சுந்தரனார் விருதையும் இவர் வாங்கியிருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு செப்டம்பர் பதினாறில் பிறந்த இவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு மே மாதம் பதினேழாம் நாள் தனது தொண்ணூத்தி எட்டாம் வயதில் புதுச்சேரியில் இயற்கை எய்தினார். இவரது உடல் இவரது சொந்த ஊரான இடைசெவலில் அரசு மரியாதையுடன் தகனம் செய்யப்பட்டது. கரிசல்காட்டு மண்ணின் மைந்தர் கீரா அவர்கள் மறைந்தாலும் அவருடைய எழுத்துக்களால் இந்த பூமி உள்ளளவும் என்றென்றைக்கும் நிலைத்திருப்பார் என்பது உண்மை. நன்றி, வணக்கம்.